இளையதளபதி Vijay அவர்கள் ஆசைப்பட்டார், தயாரிப்பாளர் Thanu அவர்கள் அன்பளித்தார். தமிழ் சினிமாவில் நடந்த சுவாரஸ்யமான தகவல் இதோ முழுமையாக. இளையதளபதி Vijay அவர்கள் இயக்குனர் Atlee யுடன் சேர்ந்து மாபெரும் வெற்றி கொடுத்த திரைப்படம்தான் Theri. இந்த திரைப்படத்தை தொடர்ந்து மீண்டும் அதே இயக்குனர் Atlee யுடன் கரம் கோத்திருக்கின்றார். இந்த திரைப்படத்தின் சிறப்பம்சங்களாக மூன்று கதாநாயகிகள் இந்த திரைப்படத்தில் நடிக்க இருக்கின்றார்கள். ஒன்று ஜோதிகா, இரண்டு சமந்தா, மூன்று காஜல் அகர்வால். இவ்வாறு அழகான மூன்று கதாநாயகிகளுடன் இளையதளபதி Vijay அவர்கள் கலந்து இந்த திரைப்படத்தை சிறப்பிக்க இருக்கின்றார்கள். அது மட்டுமில்லாமல் இயக்குனர் Atlee அவர்கள் இந்த திரைப்படத்துக்கு Theri டூ என்று பெயரிடலாம் என்று ஆசைப்பட அதற்கு இளையதளபதி Vijay அவர்களும் தன் ஆசையை தெரிவித்திருக்கின்றார். அதைத் தொடர்ந்து இதற்கான அனுமதி கேட்டு தயாரிப்பாளராகிய Thanu அவர்களுடன் அனுமதி கேட்க Thanu அவர்களும் தாராளமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று தன் அன்பளிப்பை கொடுத்திருக்கின்றார். ஆகவே இதுவரை Theri டூ என்று இதற்கு பெயரிடப்பட்டிருக்கின்றது. இதுபோன்ற சூடான தமிழ் சினிமா செய்திகள் மற்றும் அரசியல் சுவாரஸ்யமான செய்திகள் என்ற அனைத்தையும் ஒரே இடத்தில் கேட்டும் பார்த்தும் தெரிந்து மகிழ எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.